ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நேற்று வந்து சண்டே, நேற்று வந்து vlog வந்து எடுக்க முடியல. சில கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் உடம்பு கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்ததுனால வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ஷூட் பண்ணலை. சரி ஓகே, நாளைக்கு வந்து vlog வந்து எடுத்து ரெண்டு வீடியோவும் வந்து ஒரே vlog-ஆ வந்து போட்டுடலாம் அப்படின்ற ஒரு டெசிஷனில் நேற்று வந்து எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து மறுபடியும் வந்து vlog வந்து அஸ் பிகினிங்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வீடியோவும் வந்து வந்து மெர்ஜ் பண்ணி தான் வந்து போடுறேன். டூ டேஸ் vlog-ஆ இருக்கும். ஸோ இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் டூ டேஸ் vlog வந்து எப்படியெல்லாம் போச்சு அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே, எங்கே கிளம்பி ரெடியாக இருக்கேன் காலையிலேன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தான் ஆஸ் யூஷுவலாக வந்து கிளம்பிட்டேன். குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணிவிட்டு அம்மா இன்றைக்கி சொன்னாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் எல்லாம் வந்து ஒன்றா தான் நைட் வரைக்கும் சாப்பிட போகிறோம், நீ எதுவும் குக் பண்ண தேவையில்ல அப்படின்னு. நான் என்ன பிளான் வச்சுருந்தேன்னா, ஸோ என்வியில் வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்து சமைக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. பட் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னதுனால நானும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டு கீழே அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. தம்பி ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணுறது, இஞ்சி பூண்டு அதெல்லாம் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து ரொம்ப பிஸியாகவே இருந்தாங்க. அடுத்து அம்மா வந்து சரி எல்லோரும் வந்து ஒரு கை போட்டு உரித்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களையும் எங்களையும் வந்து செட்டு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சரி ஓகே கொஞ்சம் உரித்து கொடுத்துட்டு அப்புறமா நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து ரைம்ஸ் வந்து போட்டு கொடுத்தாச்சு. அப்போ தான் வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டு உரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து போயிட்டு இது வந்து ஆஃப்டர்நூன் அம்மா வந்து குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது வந்து சிக்கன் ஃப்ரை வந்து செம்மையாக இருந்தது. பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஸ்மெல்லு வந்து சமைக்கும் போதே வந்து கடை வரைக்கும் நல்லா மேலே வரைக்கும் ஸ்மெல்லு சூப்பராக வந்துருந்தது. என்னென்னு பார்த்திங்கன்னா பிரியாணி ஸ்மெல்லும் பயங்கரமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு பிரியாணி வந்து நான் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சந்தோஷமாக வந்து பிளேட்டை தூக்கிட்டு பாப்பா வந்து வந்துட்டாங்க. நம்ம பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அப்படின்னாவே வந்து லெக் பீஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து நான் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து தம்பியை கூப்பிட்டாங்க, வாடா உனக்கும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து தம்பியும் வந்துட்டான். அப்படியே வந்து எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அப்படியே ஒரு ஒருத்தருக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிரியாணி வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸோ பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு நேற்று வரைக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே எனக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து எடுக்கலை. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து மண்டே இல்லையா, மண்டே வந்து மிளகா கிள்ளி சாம்பார் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி இட்லி உப்புமா. இட்லி உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி நேற்று செஞ்ச இட்லி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். என் குட்டி எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்புமா இட்லி உப்புமானா ரொம்ப பிடிக்குன்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு இட்லியை வச்சு இட்லி உப்புமா வந்து மார்னிங் வந்து டிஃபன் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கேர்ட் ரைஸ் வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஆக்சுவலி இந்த சாம்பார் வந்து மிளகா கிள்ளி சாம்பார் எனக்கு மட்டும்தான் சாம்பார். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரோட வந்து வத்தல் ஏதாவது பொரிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இருந்துட்டேன். அதனால் எனக்கு பெருசாக அடிஷ்னலாக எதுவும் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து தோணலை. அண்ட் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாப்பாவும் வந்து ஒரு குளியலை போட்டுட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிட்டேன். அதை இப்போ இட்லி உப்புமா வந்து போட்டு கொடுத்துட்டேன். தம்பியோட பையனும் காலையிலே வந்து விளையாடுறதுக்கு மேலே வந்துட்டான், வாக்கிங் அவங்க அப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து அவனுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு பாப்பாவும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து அரௌண்ட் வந்து ஒரு எயிட் டென் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து பாப்பா வந்து கொஞ்சம் ஏர்லியாக சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து தலை வர்றதுக்கு ஒன்றும் பெருசாக வந்து டைம் ஆகாது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் வந்து ஆகும். தென் சீக்கிரமாக வந்து பாப்பா வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து சாப்பிட்டு முடிடா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து என்ன தான் அவங்க ஃபாஸ்ட்டாக வந்து கிளம்புனாலும் பட் போகிறது வந்து ரொம்ப டிலேவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து லேட் பண்ணிடுவாங்க அவங்க. பாப்பாவுக்கு அடிஷ்னலாக நான் இது ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொமக்ரனேட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ஸோ இந்த டேஸ்ட் வந்து எனக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால பாப்பாவுக்கும் இது வந்து இது கொஞ்சம் பழக்கி விட்டேன். அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். பாப்பாவும் வந்து செப்பல் போட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா என்னென்னா அவங்களுக்கும் வந்து ஷூ போட்டு விடணும்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்டே கேட்டால். அதுக்கப்புறம் நான் வந்து பாப்பா வந்து தூக்கி வச்சுக்கிட்டேன். இல்லை நம்ம அப்புறம் போகலாம் அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி தூக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களையும் வந்து குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அரௌண்டு அவங்க குளிக்கும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் நம்ம போய் குளிச்சுட்டு ரெடியாக வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அழுதுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு டிவியில் வந்து பெப்பா பிக் வந்து போட்டுட்ருந்தேன். அதனால அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் போடுற இந்த கார்ட்டூன்ஸ்லாம் வந்து அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் சரி எங்கள் சின்ன பாப்பாவுக்கும் சரி, அது என்னவோ தெரில அக்கா தங்கச்சிக்கும் ஒரே மாதிரி பெப்பா பிக் தான் வந்து பிடிக்குது. அவங்க வந்து பார்த்துருந்தாங்க. நானும் வந்து ரெடி ஆகிட்டு இன்றைக்கி வந்து எங்கே கிளம்பிட்டேன்னா ஆதார் அப்டேஷன் வந்து இருந்தது. ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து தென் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணுற ஒரு ஆப்ஷன் வந்து அதுக்கு பேன் கார்டு அப்டேஷன் அதுக்கு ஒரு வேலையும் இருந்ததுனால பாப்பாவை அம்மா கிட்டே வந்து விட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து டிவியில் வந்து ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டு அப்பாவோடு வந்து கிளம்பிட்டேன். கிளம்பும்போது நாங்கள் போகிற நேரம் என்ன பார்த்திங்கன்னா வந்து ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட் வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரெயின் பொறுமையாக அப்படியே மூவ் ஆகிட்டு வந்துச்சா. மூடி மூவ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து அடித்து பிடிச்சி ரஷ்ஷெல்லாம் இது பண்ணிவிட்டு ஆதார் சென்டருக்கு வந்துட்டு ஆதார் அப்டேஷன்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அங்கே வந்து எனக்கு கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ஷு பயங்கரமாக இருந்தது. எனக்கு வந்து அங்கவே வந்து பார்த்திங்கன்னா eleven o'clock nearly eleven thirty கிளம்புனா நான் வீட்டுக்கு வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. வந்தோடனே சரி பாப்பா கூட கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்போ தான் வந்து கடைக்கு தூக்கிட்டு வந்தேன். பட் என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து நான் ஃபோன் வந்து கொடுக்கல அப்படின்றதுனால அவங்க ரொம்ப அழுதுட்டு நான் இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு சொன்னேன். அவளுக்கு வந்து விருப்பமே இல்லாத வந்து குட்டி பாப்பா வந்து பார்த்துட்டு இருந்தா. இது வந்து இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் காலையில் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு போயிருந்தேன். ஆஃப்டர்நூன் வந்து அம்மா எடுத்து தோ காய வச்சுட்டாங்க போல இருக்கு. ஈவினிங் வந்து காஞ்ச துணியெல்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி மடிக்க முடிஞ்சால் இன்றைக்கி வந்து மடிக்கலாம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி வந்து எடுத்து வச்சுருந்தேன். நான் ஈவினிங் அடுத்த செட் ஆஃப் கிளாத்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அண்ணியோட கிளாத்ஸ் வந்து மிஷினில் போடுறதா இருந்தது. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடியே காஞ்சிட்டு இருந்ததுனால இதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களாம் அப்படி இப்படின்னு விளையாடுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பாயசம். பாயசத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேமியா பாயசம். ஆக்சுவலி என்னடா அது இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. எங்கள் பெரிய பாப்பா வந்து எங்களுக்காக செஞ்சது, இந்த லெவலில் செஞ்சதே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க, பாப்பா வந்து இல்லைடா நம்ம இன்னும் வெளில போகல, நம்ம போகும்போது வாங்கி தரேன்னதுனால இருக்கிற சேமியா வச்சு அவங்க வந்து பாலையும் வச்சு சேமியா பாயசம் மாதிரி வந்து செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்களோட ஒர்க் வந்து பண்ண ரெடி ஆகிட்டாங்க. இதில் எங்கள் குட்டி பாப்பா என்னென்னா அவங்க அக்கா வந்து ஹோம்ஒர்க் எழுத விடாமல் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அதனால ஒரு நோட்டையும் ஒரு பென் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்டோன்னா அவங்க மட்டும் ஒரு பக்கம் வந்து அவங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ணாமல் எழுதிட்டு கிறுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. அண்ணா பொண்ணு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து கொண்டை போட்டு ரோஸ் வச்சுட்டு வந்தா. பார்க்கவே வந்து ரொம்ப ப்ரிட்டியாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நானும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரீயாக காற்றோட்டமாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சேஞ்ச் பண்ணிட்டேன். நைட்டுக்கு என்ன டின்னர் அப்படின்னு யோசிக்கும்போது இருக்கவே இருக்குது. சரி தோசை அம் தோசையே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மீலையும் வந்து அதாவது டின்னரையும் வந்து பிளான் பண்ணிட்டேன். குட்டி பாப்பா அதுக்கப்புறம் நான் இருக்க இடத்துக்கு என்னை தேடி வந்துட்டு எழுதி காட்டுறேன்னு சொல்லிட்டு எது எதையோ வந்து எனக்கு கையை பிடிச்சி பிடிச்சி கூ கூப்பிட்டுட்டு கிறுக்கி கிறுக்கி காட்டிகிட்டு இருந்தாங்க. சரிடா எழுதுங்க எழுதுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாப்பாட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து தம்பி ஒய்ஃப் வந்து அக்கா நீங்கள் தோசை ஊற்ற வேண்டாம், நானே ஊற்றி கொடுத்துட்றேன், என் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு கீழே வந்துருங்கன்ட்டாங்க. என்னடா இது ஜாலியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து எல்லாரோடையும் வந்து சேர்ந்து வந்தாச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தோசை ஊற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தராக வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாப்பியாக வந்து தோசை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி வந்து எங்கள் தம்பி ஒய்ஃப் செய்கிற தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்து நல்லா பெருசாக நல்லா சூப்பராக செய்வாங்க.
ரோஸ்ட்டு செய்கிற மாதிரி. அண்ட் எனக்கு வந்து இது ரொம்ப ஃபேவரட்டான தோசையும் கூட. நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தேனோ அதே தக்காளி சட்னி தான் இவங்களும் செஞ்சுருக்காங்க, அதே தோசை தான் இவங்களும் செஞ்சுருக்காங்க.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஆக்சுவலி பார்த்துருப்பீங்க எங்களோட டூ டேஸுமே வந்து எப்படி போச்சுன்ட்டு. எங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து டூ டேஸுமே போச்சு. நேத்தி வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தேன்னா நேத்தியும் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன். மேக்ஸிமம் வந்து வீடியோஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஸ்கிப் பண்ண மாட்டேன். என்னால் ரெகுலராக வந்து எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோவாவது எடுத்து ஒரு ஷார்ட் வீடியோவாவது கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். சில டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொஞ்சம் முடியவே இல்லை, நமக்கு அந்த ஒரு தாட்டே இல்லை அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் வந்து வீடியோஸை வந்து நான் ஸ்கிப் பண்ணுவேன். ஸோ நேற்று அப்படி இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ் வீடியோவை ஒன் டேவாக வந்து, அதாவது டூ டேஸ் வீடியோவாக ஒரே விலாகாக வந்து போட்டாச்சு. ஸோ உங் நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வந்து விலாகை வந்து மு முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.